புதனை அதிபதியாக கொண்ட கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு ஏற்ற தொழில்களைப் பற்றி பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விளையாட்டுத் துறையில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் நடை, உடை, பாவனைகள் அனைத்தும் விளையாட்டுத்துறை சார்ந்ததாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற சில தொழில்கள் என்று பார்த்தால் அச்சு மற்றும் பதிப்பகம், மை மற்றும் சாயங்கள், விளம்பரம் சம்பந்தப்பட்ட தொழில், உலைகள், கொதிகலன்கள், மோட்டார்கள் மற்றும் பம்புகள் சம்பந்தப்பட்ட தொழில், வேதியியல் பொறியாளர், கட்டுமானம் தொழில், வடிகால் தொடர்பான தொழில், காப்பீடு தொழில், சுகாதாரத் தொழில், இராணுவம், நீதிபதி, அஞ்சல் துறை, விரைத்தூதர் சேவை தொழில், சிறை அதிகாரி என்று சொல்லாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பலர் கதாசிரியர்களாகவும், பத்திரிகை நிருபர்களாகவும், மனோ தத்துவ நிபுணர்களாகவும், நடிகர் நடிகைகளாகவும், கட்டிட காண்டிராக்கர்களாகவும், அழகு கலை நிபுணர்களாகவும் பிரதிபலிப்பார்கள். இவர்களில் பலர் புகைப்படம் எடுக்கும் துறை, கம்ப்யூட்டர் துறை, எல் ஐ சி, அரசு வங்கி, தனியார் நிதி நிறுவனம் போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். கடலில் மூழ்கி முத்தெடுப்பதில் ஆர்வம் இருக்கும். பல இடங்களில் சிறந்த ஆலோசகர்களாகவும் இருப்பார்கள். சம்பாதிப்பதில் அதிக ஆர்வம் உடைய இவர்கள் அடிமைத் தொழிலை விரும்புவதில்லை. சுய தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் அரசு சார்ந்த பதவிகளிலும் உயர வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகத் துறையிலும் வேதங்களை ஓதுவதிலும் ஆர்வம் உண்டு எனலாம். இப்பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுயமாக உந்துதல் கொண்டவர்கள் மற்றும் அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து இருப்பார்கள். கட்டிடத் தொழில், கட்டுமான நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் தொழில், விவசாய இயந்திரத் தொழில், லாரி வேன் முதலான டிரான்ஸ்போர்ட் தொழில், மண் தொடர்பான இயந்திரத் தொழில், விவசாயம், செங்கல் சூளை, மணல் வியாபாரம், ஹார்டுவேர்ஸ் கடை, பெயிண்ட் வியாபாரம், பெயிண்டிங் தொழில், ரசாயனத் தொழில், பட்டாசு தொழில், ஆயுதங்கள் தயாரித்தல், துப்பறியும் தொழில், காவல்துறை, செக்யூரிட்டி நிறுவனம், இராணுவம், மருத்துவம், மருந்துக்கடை முதலான தொழில்கள் இவர்களுக்கு அமையும். மேலும் அறுவை சிகிச்சை நிபுணர், கடற்படை, மனநல மருத்துவம், மேஜிசியன் ஆகிய தொழிலும் சிறந்து விளங்குவார்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முக்கியமாக இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது ரொம்பவே முக்கியம். இந்த தொழில் செய்தாலும் கூர்மையான ஆயுதங்களை கையாளும் போது கவனம் வேண்டும். புதனை அதிபதியாக கொண்ட கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதை சொல்வது மூலம் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் குறையும். மேலும் தொழிலில் மேன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. கேட்டை நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் ஜெயேஷ்டாயே வித்மகே மகா ஜேஷ்டியாயே தீமகி தன்னோ Jyeshta பிரசோதயாத். மேலும் கேட்டை நட்சத்திரக்காரர்களின் சில மரம் பாலுள்ள பராய் மரம் ஆகும். இவர்கள் இம்மரத்திற்கு நீர் ஊற்றி வழிபாடு செய்வதால் நற்பலன்களை பெற முடியும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.